ரொம்ப சிம்பிளாக சிக்கன் பிரியாணி பண்ணணுமா? இந்த வீடியோவை பார்த்து பண்ணுங்கள், சூப்பராக ஈஸியாக பண்ணிடலாம். அதுக்கு நான் வந்து 1/2 kg broiler chicken எடுத்திருக்காங்க. அதில் வந்து தயிர், மிளகாய் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு சேர்த்து அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் பிரியாணி சட்டியில் வந்து பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்காங்க. அது கூட வந்து பட்டை கிராம் ஏலக்காய்லாம் போட்டு தாளிச்சதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் 2 நாட்டு தக்காளி பழத்தையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிறதுக்கு நம்ம வதக்கிக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட புதினாவும் சேர்த்து அரைச்சிருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடியும் சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருந்த சிக்கனை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து 1/4 கிலோ சீரக சம்பா ரைஸ் எடுத்துருக்கேங்க. அதாவது 1.5 ஆழாக்கு எடுத்திருக்கேன். அதால் 3 ஆழாக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கணுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து லெமன் அரை மூடி 2 பிழிஞ்சு விட்ருக்காங்க. இப்போ நமக்கு தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிருந்த சீரக சம்பா ரைஸ் இதோட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை சிம்மில் ஒரு 10 நிமிஷம் நம்ம மூடி வச்சிடலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாதி வெந்திருக்கும், பாதி வேகாமல் இருக்குங்க. இப்போ நம்ம இந்த நேரத்தில் தாங்க தம் போடணும். இப்போ அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா தோசைக்கல்லை நான் வச்சு தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறம் அது மேலே பிரியாணி சட்டியை வச்சு ஒரு குண்டானில் தண்ணி வச்சுட்டாங்க. ஒரு 15 நிமிஷம் சிம்மில் இருந்தால் நமக்கு ஒரு சூப்பரான சீரக சம்பா சிக்கன் பிரியாணி ரெடிங்க. மேலே வந்து புதினா இலையை தூவி நம்ம பிரியாணி இறக்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இது மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். பிரியாணி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.